Hello friends, good morning. இன்றைக்கி மே 14 செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணி. நாங்கள் மாஹேலேருந்து குட்டிபுரங்கிற ஊருக்கு போக போகிறோம். ட்ரெயினில் குட்டிபுரம் போய் அங்கேருந்து பஸ்ஸில் தான் நம்ம குருவாயூருக்கு போகணும். அதுக்காக ட்ரெயினுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சமயத்தில் தான் குட்டி பாப்பா குட் மார்னிங் சொன்ன வீடியோவை நான் தனி வீடியோவாக போட்டிருப்பேன். இந்த வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கிறது பெருசு இல்லை. ஒவ்வொரு வீடியோவையும் ஜாயின் பண்ணி அதில் இருக்கிற சவுண்டெல்லாம் வந்து வேல்யூமை ரெடியூஸ் பண்ணிவிட்டு திருப்பி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செய்து பாருங்கள். இப்போ நாங்கள் குட்டிபுரம் போக வேண்டிய ட்ரெயின் வந்துருச்சு. நம்ம ட்ரெயினில் ஏறலாம். ட்ரெயினில் பார்த்த காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு நான் படமாக வீடியோ எடுத்திருக்கேன். தயவு செய்து பாருங்கள். நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. நாங்கள் ட்ரெயினில் ஏறும்போது ட்ரெயினில் ஏறிட்டோம். ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. எனக்கு ஒரு புண்ணியாத்மா ஏஞ்சி ஒரு ஜென்ஸு தான் இடம் கொடுத்தாரு. நான் உட்காந்துட்டேன். அப்புறம் தான் ஒவ்வொருத்தராக உட்கார ஆரம்பித்தாங்க. எல்லாருமே உட்காந்துட்டாங்க. அவங்க மருமகளும் அவங்களுடைய அக்கா பொண்ணும் எங்கள் கூட வந்தாங்க. அவங்க அக்கா பேத்தியும் வந்தாங்க. அவங்க 3 பேரும் கோழிக்கோடுங்கிற ஊரில் இறங்கி அவங்க ஊருக்கு போக போகிறாங்க. அவங்க மருமகளுக்கு எக்ஸாம் இருந்தது. நாங்கள் வந்ததுனால தான் அவங்க 2 நாள் இங்கே இருந்தாங்க. எங்களை பார்த்துட்டு நாங்கள் குருவாயூர் போகும்போது எங்கள் கூடயே வந்து கோழிக்கோட்டில் இறங்கி அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. இப்போ ட்ரெயினில் நாங்கள் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோழிக்கோடு வரப்போது அவங்க மருமக ஏஞ்சி வந்துட்டு அவங்க சீட்லேருந்து ஏஞ்சி எல்லாம் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தோம். நான் வீட்டில் போய் ஒழுங்காக சாப்பிடுமான்னு சொன்னேன். அவங்க ஒழுங்காகவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சின்ன குழந்த மாதிரி ஒரு தோசை தான், ஒரு இட்லி தான், அந்த மாதிரி தான் சாப்பிட்றாங்க. அதனால் நான் சொன்னேன், அவங்க சிரிப்பாங்க. நான் சொல்கிறது புரியலை. அவங்க மாமியார்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு கேட்பாங்க. அவங்க மாமியார் வந்து விளக்கம் சொல்லுவாங்க, நல்லா சாப்பிட சொல்கிறாங்கன்னு. சரின்னு சொல்லி சிரிப்பாங்க பாருங்கள். அந்த பொண்ணுமே உடனே நம்ம கூட மிங்கிள் ஆகிட்டு நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு பேர் பஞ்சமி. அவங்க இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. ட்ரெயின் வந்து இப்போ ஸ்லோவாகிடுச்சு. ஸ்லோவானோடனே ஓஹோ ஒரு ஸ்டேஷன் வரப்போகுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க இறங்க போகிறாங்க. நான் பார்த்த காட்சிகள்லாம் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். இது என்ன பெரிய வீடியோன்னு நினச்சிட வேணாம். நான் மகிழ்ந்த தருணங்களை உங்களோட பகிர்ந்துக்கணுன்னு தான் இதை போடுறேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாங்க, முழு வீடியோவையும் பாருங்கள். ட்ரெயினில் போகும்போது இந்த ஜன்னலோர சீட் கிடச்சா நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி நாங்கள் ரிசர்வேஷன்லாம் பண்ணி போகலை. எங்களுக்கு சீட்லாம் கிடைக்கல. நின்றுட்டு தான் போனோம். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போய் தான் ஒவ்வொருத்தருக்கும் இடம் கிடச்சிது. அப்படி தான் நாங்கள் அன்றைக்கி உட்காந்தோம்.
கோழிக்கோடு ஸ்டேஷன் வருது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மாஹிலேருந்து கோழிக்கோடு வருது. மாஹிலேருந்து கோழிக்கோடு 1 hour ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவங்க இறங்கி இப்போ நம்மளை ஜன்னல் வழியாக பார்ப்பாங்க. நம்மகிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ பாருங்கள், அந்த குட்டி பாப்பா குட் மார்னிங் சொன்ன வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன் பாருங்கள். அவள் பேர் வந்து ஸ்ரீகுட்டின்னு பெட் நேம் கூப்பிடுவாங்க. அமிர்தா, அவள் பேர் அமிர்தா. ஸ்ரீகுட்டின்னு பெட் நேம் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கும் ஸ்ரீகுட்டியை பிரியறதுக்கு மனசு இல்லை. அவளை கூட்டுக்கு ஷேக்கன் கொடுப்பாங்க. நானும் வந்துரு வந்துருன்னு சும்மா சொன்னேன். ட்ரெயின் இப்போ கிளம்பிடுச்சு, அவங்களும் கிளம்பிட்டாங்க. அமிர்தாவும் அவங்க அப்பாவோட அப்பா வீட்டுக்கு போகிறா, இவங்க மருமகளும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ ட்ரெயின் திரும்பி கிளம்பிடுச்சு. பயங்கர ரஷ்ஷாக இருந்தது ட்ரெயின். செவ்வாய்க்கிழமை தான் அன்றைக்கி. ஆனாலும் ட்ரெயினில் வந்து ரஷ்ஷாக தான் இருந்தது. எல்லாம் அந்த ஏர்லி மார்னிங் டைமுங்கனால வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரிலாம் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரஷ்ஷாக தான் இருந்தது. பாப்பாலாம் சீக்கிரமாக எழுந்துச்சி கிளம்புனால தூங்குறா பாருங்கள். அவங்க மடியில் எவ்வளோ அழகாக படுக்க வச்சுட்டு பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. என் மடியில் தம்பி படுத்திருக்கான். இந்த பக்கம் எதிர் ஆப்போசிட் சைடில் பாப்பா அவங்க மடியில் படுத்து தூங்குவா. மொபைல் பார்க்காம தூங்குற வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்னு நான் நினச்சிக்கிட்டேன். எனக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க ரெண்டு பசங்களுமே. நான் வந்து ரொம்ப இயற்கை விரும்பி பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகும்போது மொபைலு இதெல்லாம் பார்க்கவே மாட்டேன். சைடில் தான் எல்லாத்தையும் சீனரிஸ்லாம் பார்ப்பேன். மேகக்கூட்டங்கள்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வருவேன். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க ஃபுல்லாக மொபைல் தான் பார்த்துட்டு வராங்க எங்கே போனாலுமே. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்த இயற்கை காட்சிகள்லாம் நீங்களாவது பார்த்து ரசிங்க. நிறைய பேர் கேரளா போயிருப்பீங்க, குருவாயூர் போயிருப்பீங்க. போகாதவங்க யாராவது இருந்தால் பார்த்துக்கோங்க. போனவங்களாலும் பரவாயில்ல, நான் பார்த்த காட்சிகள் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் ட்ரெயினை விட்டு இறங்க போகிறோம். இது அவங்களுடைய அக்கா பேரன், அவங்க கூட வந்திருந்தார், குருவாயூர் வந்திருந்தாப்புல. அந்த பையன் வந்து 8th standard போகிறாப்புல. அவங்க இறங்குறாங்க. நாங்கள் இறங்கும்போது நல்ல மழை. இறங்கி நாங்கள் ஓரமாக நின்றுடுவோம், ரொம்ப நேரம் நின்றுடுவோம். எங்களால் வந்து திருப்பி நாங்கள் பஸ்ஸில் தான் வந்து குருவாயூர் போகணும். குட்டிபுரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு எங்களால் முடியவே இல்லை. நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம் பாருங்கள். இந்த குட்டிபுரம் ஸ்டேஷன்லேயே வெயிட் பண்ணுறோம் பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்ட்லாம் இறங்கி வரங்காட்டியுமே நனைஞ்சிருக்கார் பாருங்கள்.
அவர் போயிடலாம் போயிடலான்னு சொன்னார். நான் தான் எப்படி நனைஞ்சிக்கிட்டு போகிறது, நம்ம வந்து கரெக்டாக தானே ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போவோம், நனைஞ்சிட்டு போய் இப்போ ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றணுமா, எப்படி நனைஞ்சிட்டு போகிறது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து குடம்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தாலும் எத்தனை பேர் ஒரு குடையில் போக முடியும். அப்புறம் லேசாக மழை கொஞ்சம் லேசானோடனே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம், ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ மழை கொஞ்சம் குறைஞ்சதுனால எல்லாருமே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி அவங்கவுங்க போகிற இடத்துக்கு போகிறாங்க. எல்லாருமே வந்து மழை தொடர்ந்து பேஞ்சிட்டு இருந்ததுனால குடை வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ட்ரெயினே கிளம்பிடுச்சு. நாங்கள் ஆனால் வெயிட் பண்ணி தான் நின்றுட்டு இருந்தோம். இந்த வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். எனக்கு இந்த வீடியோ போடுறது ஒரு மன மகிழ்ச்சியும் மன மாற்றத்தையும் கொடுத்துருக்கு. நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருந்தேன். அந்த சமயத்தில் நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். இந்த வீடியோ போட்டதில் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த மொபைலை ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு மொபைல் அப்பப்போ எடுத்து நம்ம வீடியோவை யார் பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறது அது ஒரு எதிர்பார்ப்பும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அந்த ஃப்ளை ஓவரில் ஏறி இறங்கணும். இந்த மாதிரி ஏறி இறங்கினாலே எனக்கு கஷ்டம். இதனாலேயே ட்ரெயினில் போகிறத வந்து நான் வெறுப்பேன். வேறு வழி இல்லை, ஏறி தான் இறங்கணும். இப்போ மேலே தான் போயிட்டுருக்குறோம். அந்த சமயத்தில் எங்கள் சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க. நான் அட்டன் பண்ணவே இல்லை, ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்புறம் ரூமில் போய் தான் நான் அவங்களுக்கு பேசினேன். நிறையா மேலேருந்து கீழே பார்க்கும்போது நிறையா டூ வீலரு, காரு, எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் பாருங்களேன். அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் அதிகமாக இருக்குது இப்போ எல்லா இடத்துலையுமே. அவ்வளோ டிராஃபிக். அதனால தான் டிராஃபிக் வந்து அதிகமாக பிரச்சனையாக இருக்குது. அங்கே பாருங்களேன், எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் பாருங்களேன். 4 வீலர், 2 வீலர் எல்லாமே நிற்கிது பாருங்கள். மழை மேகத்தை பாருங்களேன், எவ்வளோ கருமையாக இருக்குது. நல்ல மழை. அங்கே பாருங்கள், வானத்தை பாருங்கள். இப்போ வந்து உங்கள் குட்டிபுரம் ஸ்டேஷனில் ரிட்டனுக்கு டிக்கெட் கிடைக்குமான்னு சொல்லி இப்போ கேட்டுட்ருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் வெயிட் பண்ணி நின்றுட்டுருந்தோம். இதுதான் குட்டிபுரம் ரயில்வே ஸ்டேஷன்.
இங்கே நிறைய ஹோட்டலுக்கு விளம்பர போர்டெலாம் இருந்தது பாருங்கள். இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ்ஸில் ஏறிட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், கேரளாவில் எல்லா பஸ்ஸுமே புத்தம் புதுசாக இருக்குது பாருங்கள். அப்படியே லைட்டிங்கோட அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஆறு பாருங்களேன், இந்த மாதிரி சீன்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாலம் இருக்குது, ஆறு பாருங்களேன், அந்த ஆறில் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது. மழை மேகம் பாருங்கள், எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். பஸ்ஸில் நாங்கள் போனோம். பஸ்ஸில் வந்து தமிழ் பாட்டு ஓடிச்சு. அது கேட்டோன்னே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு நமக்கு. எப்பயுமே பஸ்ஸில் போகும்போது நம்ம பாட்டு கேட்டுகிட்டே போனால் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அமைதியாக பாட்டு கேட்டுகிட்டே போகிறது தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது கூட ரொம்ப சவுண்டு இல்லாமல் நார்மல் சவுண்டில் இருந்தால் கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இயற்கை சீனெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். இந்த கேரள கட்டிடக்கலைகள்லாம் பாருங்களேன், அந்த வீடெல்லாம் பாருங்கள். இந்த வீடெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜன்னல் ஓர சீட்டில் தான் நான் பஸ்ஸில் உட்காந்துருந்தேன். அதெல்லாம் நான் ஷூட் பண்ணிகிட்டே தான் வந்தேன். மழை பாருங்கள், இந்த பஸ்லலாம் பாருங்கள், மழை தெரியும். அது மாதிரி நம்ம ஊர்லலாம் பஸ்ஸில் போகும்போது டிரைவரு, கண்டக்ட்ரு இவங்களாம் வந்து நம்மளை எவ்வளோ படிச்சிருந்தாலும் என்ன பதவி இருந்தாலும் வா போ அப்படின்னு தான் பேசுகிறாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிக்காது. நம்ம நாட்டிலையும் நம்ம மாநிலத்துலேயும் சில ஊர்களில் சில மாவட்டங்களில் ஓட்டுநர் நடத்துனர்லாம் அன்பாக பேசுவாங்க, மரியாதையாக பேசுவாங்க, வாங்க போங்கன்னு பேசுவாங்க. ஆனால் நான் இப்போ வேலை பார்க்குறேன்ல, இங்கே வந்து வயசு வித்தியாசம் பார்க்குறதில்ல, படிப்பு வேலை எதையுமே பார்க்கல, வா போ ஏறுமா ஏம்மா அப்படி தான் பேசுகிறாங்க. அது எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி ஸ்டாப்பிங் வரும்போது நம்மளே உஷாராக தான் இருப்போம், இறங்கணும், நம்ம ஸ்டாப்பிங் நம்ம இறங்கணும்னு தான் இருப்போம். ஆனால் அவங்க இறங்கு இறங்கு இறங்குன்னு நம்மளை டென்ஷன் ஆகும்போதே நமக்கு ஒரு படபடப்பு வந்துடுது. நம்மளே இறங்குனாலும் ஒழுங்காக இறங்குவோம். அவங்க சொல்லும் போது நமக்கு டென்ஷன் அதிகமாகி ஒரு பயம் வந்துடுது, இறங்கும் போது ஒரு தடுமாற்றமும் வந்துடுது. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. இந்த பேருந்தில் போகும்போது பாப்பாவுக்கு ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாகிடுச்சு போல இருக்குது. அவளால் தாங்கவே முடியல. அவள் என்கிட்ட சொன்னால், என்னம்மா பண்ணுறது, இது ட்ரெயினா பஸ்ஸு, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோமா, எனக்கும் அதே சுச்சுவேஷனில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவளுக்கு தாங்கவே முடியல போல இருக்குது. எனக்கு தெரியாமல் பின்னாடி இருந்த அவங்க அப்பா கிட்ட எப்படியோ ஜாடையில் சொல்லியிருக்கா, அழுதுருக்கா போல இருக்குது. நான் வந்து வீடியோ எடுக்கல, மும்முரமாக இருந்துட்டேன்ல, ஜன்னல் ஓர சீட்டில் இருந்துக்கிட்டு நான் இதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காரு, கண்டக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு. கண்டக்டர் டிரைவர்கிட்ட சொல்லி நிறுத்தி அவளை ரெஸ்ட் ரூம் போக வச்சு திருப்பி தான் பஸ் எடுத்தாங்க. ஆனால் நம்ம ஊர்லலாம் அப்படிலாம் சொல்லுவாங்களா செய்வாங்களா எனக்கு தெரியல.
அது மெயினான இடத்துல தான், காடு மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை, இந்த டவுன் ஏரியா மாதிரி தான் இருந்தது. அங்கே தான் நிறுத்தி அவளை ரெஸ்ட் ரூம் போக வச்சு அழைச்சிட்டு வந்தாங்க. ரெஸ்ட் ரூம் வந்து அர்ஜென்ட்டாக வந்த வரைக்கும் அவள் அடக்கமாக உட்காந்துருந்தா. ஆனால் அவள் ஃப்ரீயானவனே என்னை போட்டு அரக்கி எடுத்துட்டா. எனக்கா அதே நிலைமையில தான் நானும் இருந்தேன். ஏய் பாப்பா, எனக்கும் அப்படிதாம்மா இருக்குது, என்னை இந்த மாதிரி இம்சை பண்ணாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவளை சொல்லிக்கிட்டே வந்தேன். பயங்கர ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டா அவள் ஃப்ரீயானவனே. அவள் சின்ன பிள்ளை, சொல்லி இறங்கி போயிட்டா. நம்ம அந்த மாதிரி போக முடியுமா? இதனால தான் அதிகமான தூரம் போகும்போது நம்ம பேருந்தை தவிர்த்துட்டு பஸ்ஸில் ட்ரெயினில் போனால் நமக்கு வசதியாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீன்லாம் பாருங்கள். பாப்பா என் மடியில் உட்காந்துட்டு அந்த ஆட்டம் போடுறா பாருங்கள். பஸ்ஸை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது, யாருமே நின்றுட்டு வரல. அந்த நின்றுட்டு வரக்கூடிய இடம் கூட நல்லா அகலமாக இருக்குது பாருங்களேன். இவங்க இப்போ ஃப்ரீ ஆகிட்டு வந்துட்டாங்க. ஃப்ரீ ஆகிட்டு வந்து தான் கையை காலை ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டிக்கிட்டே என்னை போட்டு அரக்கிட்டு இருந்தாங்க. எல்லா பஸ்ஸுமே நல்ல லைட்டிங்கோட புதுசாகவே அப்படியே இருக்குது. அது எப்படின்னு எனக்கே தெரியல. எங்கள் தம்பிக்கு மொபைல் இருந்தால் போதும், அவர் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டார். மொபைல் இல்லாதான் அவர் நம்மளை தொந்தரவு பண்ணுவார். சர்க்கரை நிலவே சர்க்கரை நிலவே பார்க்கும் போதே கரைகின்றாய், அந்த பாட்டெலாம் பாடிட்டு இருந்தது. தமிழ் பாட்டாக பாடிங்க பாருங்கள், என்ன ஆட்டம் போடுறா பாருங்கள். அவள் ஃப்ரீ ஆகாத வரைக்கும் அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தா. ஃப்ரீ ஆனவனே ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டா. இப்போ நாங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி ரூமுக்கு நடந்து போயிட்டுருக்குறோம். அவங்க வந்து மேரேஜுக்கு, அவங்க பையன் மேரேஜுக்கு எந்த ரெசிடென்சியில் ரூம் போட்டாங்களோ அதே ரெசிடென்சியில் தான் ரூம் போட்டிருந்தாங்க. அது பேர் மயூரா ரெசிடென்சி. ரொம்ப லக்ஸரியாக தான் இருந்தது. அந்த ரூமை பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஹோட்டலை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பஸ் இறங்கணும்ல, அந்த இடத்துலேருந்து நடந்து போகிற தூரம் தான் ரூம் இருந்தது. அதனால் நடந்தே தான் போனோம். இந்த மாஹே வீடியோலாம் ரொம்ப நிறையா இருக்குது. ஏன்னா ஒரு வாரம் அங்கே தங்கினதுனால எல்லா நாள் வீடியோவுமே இருக்குது. என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல, நிறையா வேலை இருக்குது வீட்டில். அதனால தான் நான் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். அதுக்காக மன்னிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ரெசிடென்சி, மயூரா ரெசிடென்சி. இந்த ஹோட்டலை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
3D picture மாதிரி கோலம் அந்த டிசைன் இருக்குது பாருங்களேன். குத்து விளக்கு பாருங்களேன், கேரளாவுக்கு 1 2 3 பெருசு, மீடியமு, ஸ்மாலு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த சைடு 3 வச்சுருந்தாங்க, அந்த சைடு 3 வச்சுருந்தாங்க. அவங்க ஏற்கனவே ஃபோன் மூலியமாக தான் ரூம் போட்டிருந்தாங்க, புக் பண்ணியிருந்தாங்க. இப்போ கீ தான் கேட்குறாங்க. எங்கே போனாலும் அவங்க அந்த கதையை சொல்லிடுறாங்க. இவங்க பாண்டிச்சேரி பையன் கல்யாணத்துக்கு வர முடியல, அப்போ எலெக்ஷன் டியூட்டிக்கு போயிட்டாங்க, அதனால் இப்போ வந்திருக்காங்க, அதனால் இங்கே கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த கதையை எல்லார்ட்டையும் சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் சொன்னாங்க. ரொம்ப நல்ல டைப்பாக இருந்தாங்க அவங்க. ரொம்ப வந்து அன்பாக பழகுனாங்க. எங்களுக்கு வந்து 108, 109 2 ரூம் கிடச்சிருந்தது, பக்கத்து பக்கத்து ரூமு. அவங்களும் அவங்க அக்கா பேரனும் ஒரு ரூம்லேயும், எங்கள் ஃபேமிலி ஒரு ரூம்லேயும் தங்கிட்டோம். இந்த ஸ்டோரி தான் ஓடிட்டுருக்குது. இவர் பாண்டிச்சேரி ப்ரெஸ்ஸில் வேலை செய்கிறாரு, நான் இவர் கூட தான் வேலை செஞ்சேன், பையன் மேரேஜுக்கு உங்களால் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை ஃபுல்லாக சொல்கிறாங்க. இடையில இடையில அவங்க மருமக வேறு வந்து வேறு பஸ் ஏறிட்டேன், வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த ஹோட்டலை பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வாசல் வச்ச வீடுன்னு சொல்லுவோம்ல, நடுவில் வந்து பள்ளமாக வாசல் மாதிரியும் சுற்றியும் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது பாருங்களேன். அந்த பள்ளமாக இருக்கிற வாசல் மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த யானை தந்தம், சோஃபா செட்டு, குத்து விளக்கு, படம் எல்லாம் இருந்தது. இது வந்து அதை சுற்றி இருக்கிற இடம் பாருங்களேன், எவ்வளோ குத்து விளக்கு பாருங்களேன். இந்த இறக்கமாக இருக்கிறதுல பாருங்கள், நான் சென்டரில் ஒரு குத்து விளக்கு, நிறையா சோஃபா செட்டு, இங்கே கிருஷ்ணர் படம், கிருஷ்ணரும் ஒரு ராதையும் படம், அது வந்து 2 யானை தந்தம், அந்த சுவர் ஓவியங்கள்லாம் பாருங்களேன் மேலே ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க பையன் மேரேஜுக்கு குருவாயூர் வந்தப்போ இங்கே தான் ரூம் போட்டிருந்தாங்களாம். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வராங்க. அங்கே வந்து ஒரு ஷோகேஸ் மாதிரி நிறைய இந்த நம்ம ஆரத்தி இருக்கும்ல, தீபாராதனை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஆரத்தி வச்சுருக்காங்க. அது வந்து சேல்ஸுக்கு போல இருக்குது. எல்லோரும் வாங்கிட்டு போய் அந்த குருவாயூர் கோயிலில் அதை வைக்கிறாங்க. நம்ம வேண்டிக்கிட்டு வேல் இந்த மாதிரிலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி அவங்க இந்த ஆரத்தியை வந்து வாங்கிட்டு போய் வைக்கிறாங்க. கற்பூர ஆரத்தி வாங்கிட்டு போய் அங்கே குருவாயூர் கோயிலில் வைக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, என்ன வேண்டுதல் செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. ரூம் கீலாம் வாங்கியாச்சு. ரூம் பாய் வந்து லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க லக்கேஜ் எடுத்துகிட்டு எங்கள் லக்கேஜ் வந்து கேட்குறாங்க.
பாப்பா பாருங்களேன், என்னமோ ஒரு கேட் பார்க்க மாதிரி நடக்கிறது, ஸ்டைல் பண்ணுறது, இதுதான் அவங்களுக்கு வேலை. இப்போ வந்து நாங்கள் லிஃப்ட்டில் ஏறிட்டோம், லிஃப்ட்டில் போகிறோம். லிஃப்ட்லேருந்து நான் கீழே வீடியோ எடுத்தேன் பாருங்கள். இப்போ அவங்க சொல்கிறாங்க, போய் உடனே கிளம்பி வாங்க, லஞ்சுக்கு போகலாம், சாப்பிட போகலான்னு சொன்னாங்க. சார் வந்தார். இப்போயே 12 o'clock ஆகிடுச்சி. நேராக நம்ம லஞ்சுக்கே போயிடலான்னு சொன்னார். ஏதோ ஒன்று லஞ்சோ டிஃபனோ சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இன்றைக்கி டிஃபன் சாப்பிடவே இல்லை. எங்களுக்கு வந்து பயணம் தான் கரெக்டாக இருந்தது, ட்ராவலிங்கு. டிஃபன் சாப்பிடவே முடியலை. ரூமில் போய் ரெஃப்ரெஷ் ஆகி சாப்பிட. இங்கே பாருங்களேன், இதுதான் நான், என் பையன் வந்து என்கிட்ட வம்பு வளர்க்குறான். அவனை வந்து மொபைல் பார்க்காத, சாப்பிட கிளம்புன்னு சொன்னேன். அதுக்காக நீ மட்டும் பார்க்குறியே, என்னை மட்டும் பார்க்க வேணாம்னு சொல்கிறேன்னு என்கிட்ட வம்பு வளர்த்தாரு. நான் சொன்னேன், நான் யூடியூப்பில் போடுறதுக்காக நான் வீடியோ எடுக்கிறேன், நீ வந்து எதுக்கு பார்க்குறேன்னு சொன்னேன். கிருஷ்ணான்னு பேர் வச்சுக்கு தகுந்த மாதிரி அவர் நல்லா என்னை ஐஸ் வச்சு மயக்கிடுவார், என்கிட்ட அடியே வாங்க மாட்டார். இந்த சீனை எங்கள் ஹஸ்பண்டு எனக்கு தெரியாமையே ஷூட் பண்ணியிருந்தார். நான் பாதி வீடியோ எடுத்ததோட பாஸில் வச்சுருந்தேன், அதை எடுத்து அவர் பண்ணிட்டார். அதுவே எனக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. ஏன் இந்த சீனெல்லாம் எடுத்தீங்கன்னு கேட்டேன். அதை என்னால் டெலீட் பண்ண முடியலை. ரூமெல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டலான்னு சொல்லிட்டு நான் ரூமையும் வீடியோ எடுத்தேன் பாருங்கள். பாப்பா எங்கன்னே தெரில பாருங்களேன். ஒரு ஸ்க்ரீன்லேருந்து வருவாங்க பாருங்களேன். இங்கே பாருங்கள், ஸ்க்ரீன் உள்ள ஒளிஞ்சிட்ருக்காங்க தம்பிக்காக. ரூமுமே ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள், நம்ம ரூமை ஓப்பன் பண்ணோடனே லெஃப்ட் சைடில் கப்போர்ட்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் எடுத்தேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், என்னால் ஓப்பன் பண்ணவே முடியலை. உள்ளே எப்படி இருக்குன்னு காமிக்கலான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், என்னால் ஓப்பன் பண்ண முடியல. ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையால் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், என்னால் முடியலை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரூமை பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது, அழகாக இருந்தது. இப்போ நாங்கள் லஞ்சு சாப்பிட ஒரு ஹோட்டலுக்கு வரோம். கேரளா போகிறோம்னாலே இந்த ரைஸ் தான் நமக்கெல்லாம் பயமாக இருக்கும். ஐயோ ரைஸ் கொட்டை கொட்டையாக இருக்குமே, நமக்கு பிடிக்காதேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வீட்டில் வந்து நம்ம ஊர் அரிசி மாதிரியே மெலிஸ் அரிசியெல்லாம் தான் வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த ஹோட்டலில் வந்து ரைஸ் வந்து கேரளா ரைஸ் தான் இருந்தது, கொட்டை கொட்டையாக. அவங்களுக்கே பிடிக்கல. இந்த ஒரு வேளை மட்டும் தான் இங்கே சாப்பிட்டாங்க. அடுத்த வேளைக்கெல்லாம் வேறு ஹோட்டல் மாற்றிட்டாங்க. ஹோட்டலில் வந்து உட்காந்துட்டு சாப்பாடு சொல்லிட்டாங்க. சாப்பாடு எல்லாமே ஓகேவாக இருந்தது. ஒரு அவியல், பொரியல், கூட்டு, சாம்பார்லாம் நம்ம ஊர் சாம்பார் மாதிரியே நல்லா இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அது என்னன்னு தெரியல, ஜக்கில் வச்சிடுறாங்க. ரசம் மட்டும் ஜக்கில் வச்சிடுறாங்க, சாம்பார் மட்டும் அவங்க சாதத்தில் போட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரசம்லாம் நம்மளே எடுத்து போட்டுக்கிற மாதிரி ஜக்கில் வச்சிடுறாங்க. நம்ம ஊரில் அந்த மாதிரி வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. வீட்லேயுமே அப்படி தான் வச்சுருக்காங்க பாருங்கள், ஜக்கில் ரசத்தை மட்டும் வச்சிடுறாங்க. பாப்பா வந்து சாம்பார்லாம் 3 வித ஊறுகாய் இருந்தது பாருங்கள், 3 வித ஊறுகாய். அப்புறம் வந்து அன்னாசி பழத்தில் ஒரு ஸ்வீட் மாதிரி இருந்தது.
அப்புறம் பாயாசம், பப்படம் எல்லாமே இருந்தது. சாம்பார் வந்து நம்ம ஊர் சாம்பார் தான், நல்லா தான் இருந்தது. பாப்பா பாருங்கள், சாம்பாரே வேணான்னு சொல்லிட்டு ரசம் போட்டுக்குவா. அதுக்கு நான் திட்டிகிட்டே தான் இருப்பேன், இவங்கெல்லாம் விட்டுட்டு தான் நான் அடுத்த தடவை வருவேன், ரசம் போட்டு சாப்பிடுது பாரேன், சாம்பார் போட்டு சாப்பிடாம அப்படின்னு நான் திட்டிகிட்டே தான் நான் சாப்பிட்டுட்டு ஷூட் பண்ணிகிட்டே இருந்தேன். பாயாசம், தயிர் எல்லாமே ஓகே தான். ரைஸ் மட்டும்தான் பிடிக்கல, அவங்களுக்கே பிடிக்கல. வெறும் ரசம் போட்டு சாப்பிட்றா பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சது திருப்பியும் ரூமுக்கு போயிட்டோம். அவங்க வந்து டைம் வந்து இப்போ 1 o'clock தான் ஆகுது. அதனால் ஒரு 5 o'clock வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 5 o'clock ரெடியாகி வந்துடுங்க, நம்ம குருவாயூர் போகலான்னு சொல்லிட்டாங்க. கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. சாரி, குருவாயூரில் தானே இப்போ இருக்கோம், கோயிலுக்கு போகலாம், ஒரு 5 o'clock rest எடுத்துகிட்டு வாங்க, 5 o'clock கிளம்பி வந்துடுங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி நாங்கள் ரூமில் போய் ரொம்ப வம்பு பண்ணி உங்களை படுக்க வச்சேன். ரிட்டன் வந்துட்டோம் பாருங்க ரூமுக்கு. ரிட்டன் வரும்போதும் ஒருத்தர் அங்கே வந்திருந்தார். அவரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க போல இருக்குது. நாங்கள் வரும்போது ஃபஸ்ட்டு வரும்போது இல்லை அவர், அவர்கிட்டையும் அதே கதை ரிப்பீட் ஆச்சு. எங்கள் கதை சொல்லிகிட்டு இருந்தாங்க, மேரேஜுக்கு வரல இப்போ வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பேசி முடிக்கிறதுல என் பசங்க 2-3 தடவை இந்த லிஃப்ட்டில் ஏறி ஏறி இறங்கி அட்டகாசம் பண்ணாங்க. அங்கே பாருங்களேன், பாப்பா மட்டும், தம்பியும் இருக்கார். பாப்பாவும் தம்பியும் லிஃப்ட்டில் ஏறி ஏறி இறங்குனாங்க. அப்புறம் ஒரு வழியாக ரூமுக்கு போய் அவங்கள வம்பு பண்ணி தூங்க வச்சேன். தூங்க வச்சு 1 ஹவர்லேயே திருப்பி எழுப்ப வேண்டியதாக போயிடுச்சு. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு போர் அடிச்சுருந்தா சொல்லுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ரொம்ப போர் அடிச்சிருச்சா? இந்த வீடியோவை தயவுசெய்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஈவினிங் நம்ம குருவாயூர் கோயிலில் போய் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். Thank you friends. உங்கள் ஆதரவு, உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே வேணும். Thank you, bye.